அன்பார்ந்த என் இனிய நண்பர்கள் அனைவருக்கும் தங்கவேலு பொன்மணியின் வணக்கம். இன்று நீங்கள் கேட்கவிருப்பது ந. பிச்சமூர்த்தி அவர்களின் சிறுகதை வயிறு. தேசிகரும் பூசாரியும். என்ன நல்ல பூசாரி, அத்தி பூத்தா போல? சும்மாத்தான் என்று நல்ல பூசாரி தேசிகர் வீட்டு திண்ணையில் உட்கார்ந்தார். சும்மாத்தான் என்று சொன்னாரே ஒழிய சும்மா இருக்கவில்லை. இடது கையை விரித்து நீட்டினார். தேசிகர் தாமரை இலை தண்ணீரைப் போலும் ஒட்டுடன் ஒட்டியும் ஒட்டாமலும் வாழும் புளியம் பழத்தைப் போலும் வாழ்வை நடத்துவதாக சொல்லி வருபவர். அவர் நல்ல பூசாரி கையில் போட்ட சிமிட்டா பொடி அவருடைய கொள்கையை விளக்குவதாகவே விழுந்தது. பூசாரி மட்டும் சளைத்தவரா? பிடாரியை முதலாக வைத்துக் கொண்டு வயிற்று வியாபாரத்தை நடத்துகிறவர் தாமே. வந்த காரியம் கெட்டுவிடக்கூடாதல்லவா? கவுட்டுத்தனத்துடன் பொடி அதிகம் விழுந்து விட்டது போல் இடது கையில் இருந்ததை அப்படியே வெகு நேரம் மூக்கால் உறிஞ்சிவிட்டு பூசாரி நன்றாக உட்கார்ந்து கொண்டார். பூசாரி வந்த காரியம் தேசிகருக்கு நன்றாக தெரியும். ஆகையால் இரண்டொரு நிமிஷம் ஒருவரும் பேசவில்லை. எதிரிகளோ அல்லது அந்தரங்க தோழர்களோ அல்லது வேறு யாரும் பேசாமல் எதிரும் புதிருமாக வெகு நேரம் உட்கார்ந்திருக்க முடியாது. மௌனத்தை தாங்க மாட்டாமல் தேசிகரே ஆரம்பித்து விட்டார். என்னவோ கேள்விப்பட்டேனே, மெய்தானா? ஆமா, அதுதான் இங்கே வந்தேன். கைக்கோளன் தூக்கு போட்டுக்க இடம் பிடிச்சான் பாருங்களேன், சண்டாள பயல். இப்போ கோயிலை என்ன பண்றது? பூசை செய்யலாமா? கோயிலை மூட வேணுமா? ஆகமத்தை பார்த்து நீங்க தான் சொல்லணும். ஏதேனும் சாந்தி கீந்தி இருந்தா கழிச்சு புடுவோம். நானும் கேள்விப்பட்டேன். அவன் ஏன் தூக்கு போட்டுக்கிட்டான்னு தெரியலையா? ரொம்ப நல்லவனாச்சே. தெரியலீங்களே. பிடாரி பாதத்துல ஒரு கடுதாசி மடிச்சு கிடந்துச்சு. போலீஸ்காரங்க அதை எடுத்துக்கிட்டு போனாங்க. அதிலே எதுனாச்சும் எழுதி இருந்தாதான். என்ன எழுதி இருந்தான்? களவாணி பயலுக, யாருக்கேனும் படிச்சு காட்டுனாதானே. அத மூடு மந்திரமா வச்சுக்கிட்டானுங்க. அவங்களுக்கும் பொழப்பு இருக்குல்ல. கடுதாசி எப்படி இருந்தா நமக்கென்ன? என் பொழப்புக்கு ஒல வச்சுட்டான் பயல். நீங்க சாத்திரத்தை பார்த்து.
தேசிகர் யோசனையில் ஆழ்ந்து விட்டார். இந்த பூசாரிக்கு 4 காசு கிடைத்துக் கொண்டிருந்த வரையில் இவரை லட்சியம் செய்வதில்லை. இவர் சுத்த சைவராய் இருந்தால் என்ன? ஆவணி ஞாயிற்றுக்கிழமைகளில் அள்ளி கட்டி கொண்டு போகும் தேங்காய் மூடிகளில் நாளை தேசிகர் வீட்டில் போட்டுவிட்டு போகக்கூடாதா? ஓதுவாரிடத்தில் தம்பிடி மரியாதைக்காகவாவது வைக்க வேண்டாம். இப்பொழுது இவருடைய தயவு வேண்டியிருக்கிறது. இதையெல்லாம் பற்றித்தான் அவர் யோசித்தார். இதையெல்லாம் நினைத்து கொண்டேதான் பேசினார். ஆகமத்தையும் சாஸ்திரத்தையும் எதுக்கு பார்க்கணும்? குட்டிச்சவரிலே முட்டிக்க வெள்ளெழுத்தாம்பாங்க. அது மாதிரி பேசுற. தூக்கு போட்டுக்கிட்ட வீட்டை என்ன பண்ணுறோம்? பூட்டி போடுறோம். அதத்தான் கோவிலுக்கும் செய்யணும். அப்படிங்களா? இருக்காது. நல்ல புஸ்தகத்தை பார்த்து சொல்லுங்க. இல்லாட்டி நானும் தூக்கு போட்டுக்கிட வேண்டியதுதான். நான் இம்மா பிள்ளையிலே இருந்து பூசாரி. வேற என்ன தொழில் தெரியும்? பிசாசு ஓட்டுவியே. பிடாரி இல்லைன்னா அப்புறம் எந்த பிசாசு என்கிட்டே வரும்? இதோட என் பொழப்பே போயிடும். ஓலை எடுத்து பாருங்க. வீடும் கோவிலும் ஒன்னாகுங்களா? பழிவாங்கன்னு பிறந்த இடமாச்சே பிடாரி கோவில். அதுல ஒருத்தன் வந்து தன்னையே காவு கொடுத்துக்கிட்டா தோஷம் எப்படி வரும்? காவுன்னு உடனே நினப்பு வருது. நீங்க சைவம், நான் அப்படி இல்லை. ரெண்டு பேரும் ஒண்ணு ஆவோங்களா? அந்த மாதிரிதான். இதனாலேதான் உங்க வீட்டுக்கு பூ தேங்காய் மூடி கூட எதுவும் கொடுக்க எனக்கு பயம். தேசிகருக்கு சுருக்கென்று தைத்தது. அது சரிதான், நாங்க நல்ல சைவந்தான். இருந்தாலும் இந்த விஷயமெல்லாம் நாமா சொல்றதுக்கு இல்லை. ஆகமம் சொன்னா அப்பீல் இல்லை. அதத்தான் பாருங்க, கோவில் விளக்கோட எங்க வீட்டுதையும் அவிச்சுடுதாங்க. அட பைத்தியமே, சாஸ்திரத்தை பாக்கறேன். ஜாமீன்தார். நல்ல வேலையா போச்சு. இறந்த போதும் நல்லவன்தான், செத்தும் நல்லவன்தான். தூக்கு போட்டுக்கிடாம ஓடி போயிருந்தா என் ஜாமீன் கதி என்ன? ஒன்னும் தெரியாதவனை ஜெயிலே அடைச்சாங்களேன்னு ஜாமீன் கொடுத்தேன். அவன் பொஞ்சாதி என்ன துடி துடிச்சாள். பச்சை ஜலத்தை தவிர பல்லிலே ஊத்தாதவன் இன்று 10,000 தரம் சத்தியம் பண்ணி கூட அவங்களுக்கு நம்பிக்கை பொறக்கலையே. அப்புறம் எப்படியோ ஜாமீன் ஒப்புக்கிண்டாங்க.
இவன் ஏன் தூக்கு போட்டுக்கிட்டான்? அதுதான் தெரியல. பெண்டாட்டி புருஷன் சண்டை இவங்களுக்குள்ளார கிடையாது. நானாவது அந்த பொம்பளை மேல ஒரு கண்ணா இருந்திருப்பேன். அந்த பொம்பளை பிள்ளை மட்டும் இரும்பு துண்டு கணக்கா இருக்குது. இந்த தெருவிலே இவங்களை போல நல்லவங்க யாரும் இல்ல. ஏழைங்க தான், ஆனா ஒரு பெசகும் சொல்ல முடியாது. அவள் நூல் இழைச்சா 2 காசு, இவன் தறி நெஞ்சால் 2 காசு. இத வச்சுக்கிட்டு மானமா நாளை கடத்திக்கிட்டு இருந்தாங்க. இப்போ இவனை என்ன சனியன் புடிச்சதோ, அந்த பொம்பளை படுற வேதனையை தாழாம மீட்டுக்கிட்டு வந்தேன். அந்த பொம்பளை பிள்ளை நெஜத்தை சொல்லுச்சு. தான் செஞ்சேன்னு போலீஸ்காரங்க கிட்ட சொல்லுன்னு சொல்லுச்சு. அவனுக்கு தைரியம்னு கூட சொன்னேனே, என்ன எழவோ தூக்கு போட்டுக்கிட்டான், போயிட்டான். என்னை வம்பிலே மாட்டாம போனானே, அதுக்குத்தான் இப்போ கும்பிடு போடணும். அடுத்த வீட்டுக்காரி, நல்லது செய்ய போய் ஆபத்தால முடிஞ்சு போயிட்டது. கைத்தறி தொழில் உட்கார்ந்து போனதும் இந்த தெருவும் உட்கார்ந்து போச்சு. தெருவிலே அடுப்பு பத்த வைக்கிற வீடு 5 கூட இருக்காது. அடுத்த வீட்டுக்காரி நெருப்பிலே விழுந்த புழு மாதிரி துடிச்சுக்கிட்டு கிடந்தாள். சோறு இல்லே, தண்ணி இல்லே. அவ புருஷன் ஒரு மண்டு. தொழில் இல்லைன்னா ஏதானும் செய்யக்கூடாது. சொறி நாய் சாம்பலிலே படுத்து கிடக்கிறா போல திண்ணையிலேயே சும்மா படுத்து கிடந்தான். அந்த பொம்பளை பிள்ளை என்ன செய்யும்? ஒரு நாள் 2 நாள் பார்த்தாள். 3ஆம் நாள் என்கிட்ட வந்து அழுது புலம்பினாள். அப்புறம் நான் செஞ்ச உத்தியை அவளுக்கும் சொல்லி வச்சேன். தினம் கையில 4 காசு அவளுக்கும் பிரண்டது. ஒரு மாசமா இந்த உத்தி தான் அடுத்த வீட்டுக்காரங்களுக்கு சோறு போட்டுது. இது சனீஸ்வர பகவானுக்கு தாங்கல. அடுத்த வீட்டுக்காரனை பிடிச்சுக்கிட்டது. நல்ல வேளை எங்க கிட்டே வரலையே, அது வரைக்கும் புண்ணியம்தான். பெண்ஜாதி, அட விதியே விதியே, நான் ஒண்ணு நினைக்க அது ஒண்ணு ஆயிடுச்சு. நூலும் கிடைக்கல, கைத்தறியில பொழப்பும் இல்லை. எத்தனை நாள் பட்டினி கிடக்கிறது? அதுக்கு வேற ஒரு தொழிலும் தெரியாது. மரவட்டை மாதிரி சுருட்டிக்கிட்டு திண்ணையிலேயே படுத்துக்கிட்டது. எனக்கு தான் என்ன தொழில் தெரியும்? பிசாசுக்கு புளிய மரம் தெரியற மாதிரி எனக்கும் நெசவு தொழில் தெரியும். அவரு படுத்து கிடந்தா நானும் படுத்து கிடக்க முடியுமா? முடியலே. அடுத்த வீட்டுக்காரி முட்டையும் கிட்டையுமா திங்கிறது எனக்கு பொறாமையா இருந்துச்சு. அவளுக்கும் இதே தொழில் தானே, எங்கே இருந்து பணம் கிடைக்குது? அடுத்த வீட்டுக்காரியை மெதுவாய் கேட்டேன். ஒரு தந்திரம் சொன்னாள். புட்டியிலே கள்ளு தரேன், ரகசியமா கூடையில வச்சு வித்துப்புடு, என்கிட்ட இவ்வளவு கொடுத்துடு, மேலே எவ்வளவு வச்சு வித்தாலும் நீ எடுத்துக்கன்னாள்.
கடவுள் வழிகாட்டினார்னு நினைச்சுக்கிட்டேன். ஒரு மாசமா அரை வயிறு வளர்த்து புட்டோம். இப்போ இந்த இடி விழுந்துட்டது. 4 நாளைக்கு முன்னே திடுதிடுப்புன்னு போலீஸ்காரன் என் கூடையை சோதிச்சான். எந்த படுபாவி அவங்க கிட்ட வத்தி வச்சானோ பிடிச்சுக்கிட்டான். என்னை அழைச்சு வீட்டை வேற சோதனை போட்டான். 2 புட்டி அம்புட்டது. அவ்வளவுதான். திண்ணையிலே படுத்து கிடந்தவரை இழுத்துக்கிட்டு போயிட்டான். 2 நாளா ஜெயிலே கிடந்தாரு. பாவம், இவருக்கு தான் பண்ணின வியாபாரம் தெரியவே தெரியாது. நான் எப்படி சம்பாதிச்சு இவருக்கு சோறு போடுறேன்னு ஒரு வார்த்தை கூட கேட்கல. அவரை போய் சனியன் பிடிச்சிட்டது. அவரை பிடிச்ச சனியன் அடுத்த வீட்டுக்காரங்களை எல்லாம் பிடிக்கணும். அதை காணும். போலீஸ்காரங்க அந்த வீட்டு பக்கம் போகவே இல்லை. வளர்த்த கிடா மாறிலே பாயரா போல நான் மெய்யை சொல்லலாமா? என் புருஷனுக்கும் இதுக்கும் சம்பந்தம் இல்லைன்னு சொன்னேன். போலீஸ்காரன் என்னை பிடிச்சு கீழே தள்ளி அவரை இழுத்துக்கிட்டு போயிட்டான். அப்புறம் தெரு நாட்டாமைக்காரர்கிட்ட போய் கையிலே காலிலே விழுந்தேன். அவரை கண்டா கூட எனக்கு பிடிக்காது. அவர் ஒரு மாதிரி. வேற கதி. மெய்யை சொல்லி புருஷனை மீட்கச் சொன்னேன். அவரும் சரின்னுட்டு ஜாமீன் கொடுத்தாரே. சுருட்டிக்கிட்டு படுத்து கிடக்கிற இவரல்ல இவ்வளவு பெரிய காரியத்தை செய்துட்டார். என்ன துணிச்சல்! என்னத்தை நினைச்சுக்கிட்டு இப்படி செஞ்சிட்டாரு? நான் ஒரு மாதிரி ஆயிட்டேன்னு நினைச்சிட்டாரா? போலீஸ் இன்ஸ்பெக்டர். எழுத்தை பாரு, எழுத்தை. பேச்சுக்காலும் பேச்சுக்கையுமா எழுதி இருக்கிறதோ அதுக்கு மேலே. சாமியை பள்ளிக்கூடத்து பிள்ளைன்னு மடையன் நினைச்சிட்டான். கேட்டால் பதில் சொல்லுமா என்ன சாமி? பிடாரியாத்தா, வெள்ளிக்கண் மலர் வச்சுக்கிட்டு இருக்கியே, கண் தெரியலையா? உண்மை தெரியலையா? தெரியாதவங்களுக்கு சொல்லக்கூடாதா? நான் கண்ணாலே இந்த புட்டியை எப்பனாச்சும் பார்த்திருப்பேனா? நானா திருட்டு கள்ளு வித்தேன்? இந்த போலீஸ்காரன் சொல்றானே, நாளைக்குள்ளார அவனுக்கு சொல்லாட்டி பாத்துக்கோ, நீ சாமி இல்ல, நானும் இல்ல. சம்பாதிக்க வக்கு இல்ல, திருட தெரியாது, சூதுவாது தெரியாது, சுருட்டிக்கிட்ட தானே படுத்து கிடந்தேன். அவ என்ன செஞ்சாலோ என்னவோ உனக்குத்தான் தெரியும். ஒருவேளை சோறு போட்டுக்கிட்டு வந்தா ஏதுன்னு கேட்டிருப்பேனா? போலீஸ்காரன் என்னை தெருவோட இழுத்துக்கிட்டு போன போது எத்தனை பேர் சிரிச்சாங்க. நானா மாட்டிக்கினேன்? இல்லை நீயா? நாளைக்கு சாயங்காலம் வரையிலும் தான் கெடு, அப்புறம் பாத்துக்கோ. நீ சாமி இல்ல, நானும் இருக்க மாட்டேன்.
நல்லா எழுதி சாமி காலடியிலே போட்டான். சாமி என்ன தபால் ஆபீஸா மேலதிகாரியா? நல்ல பித்துக்குழி. ஆனா ஒண்ணு, இவனுக்கும் இதுக்கும் சம்பந்தம் இல்லை போல இருக்குது. சரி, அதுக்காக நான் என்ன பண்றது? கேஸ் பிடிக்கணுமே. ருசு அம்பிட்டு போச்சு. இவனை விட்டுட்டு இவன் பெஞ்சாதியை பிடிச்சா மாத்திரம் எல்லாம் ஒண்ணுதான். எப்படி இருந்தால் என்ன? இந்த கேஸ் கூட பிடிக்காட்டி அவனவன் பொழைக்க வேணாமா? இதை கேட்டதற்கு நன்றி. பிடித்து இருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யவும். இன்றைய பொழுது இனிதாக அமைய நல்வாழ்த்துக்கள். நன்றி.